Hi friends, welcome to Village Style channel. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டம் பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா காஸ்மோஸ் செடி இருக்குது. இது பழைய இட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய செடியாக இருக்கும். இது வந்து அதுக்கப்புறம் முளைச்சிது. அதுலேருந்து விதைகளிலிருந்து பாரிஜாதம், கற்றாழை இது எல்லாமே என்ட்ரன்ஸில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். முள்ளு முள்ளாக இருக்குது இல்லையா, இதுதான் புதுசாக முளைச்சிது, தள்ளி விட்டு முளைச்சி வந்திருக்கு. செம்பருத்தி செடிகளுமே நிறைய கிளைகள் விட்டுருக்கு. ம அதிலிருந்து மொட்டுகளும் நிறையவே இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் எல்லா கிளைகள்லேயும் நிறைய மொட்டு வச்சுருக்கு. செம்பருத்தி செடி பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு காஸ்மோஸ் செடி இருக்குது. இதெல்லாமே வேறு எல்லோ கலர் விதைகள் போட்டு முளைச்சிது. இது பார்த்திங்கனாக்கா ரெட் கலர் ரோஸ், இதில் ஒரு மொட்டு விட்டுருக்கு. தளிர் பார்த்திங்கன்னா மழைக்கு அப்புறமா விட்ட தளிர் தான் நல்லா முளைச்சி வந்திருக்கு. இது நந்திப்பூ ஒற்றை, அதுலேயும் நிறைய பூ பூக்குது. இதுவும் அப்படி தான் பார்த்திங்கன்னா ஒற்றை நந்திப்பூ. இது அடுக்கு. இது வந்து பூக்கள் இப்போ பூக்களை இனிமேல் தான் பூக்கும். அரளி செடி பாருங்கள், நல்லா தளிர் விட்டு முளைச்சி வந்திருக்கு. பூக்களும் நிறைய பூக்குது. ரோஸ் கலர் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், மனசுக்கும் நிறைவாக இருக்கும் இதை பார்க்கும்போது. அடுத்து கத்திரிக்காய் செடிகள் பாருங்கள். கத்திரிக்காய் செடி ஒரு செடியிலேயே எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பூக்களுமே இருக்குது. நாங்கள் வந்து வெட்டி விடலாம் அப்படின்னு நினச்சோம், மழை இல்லை அப்படின்ட்டு. மேஜிக் மாதிரி மழை வந்துருச்சு. மழை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே செடிகள் கிளைகள் அப்படியே வந்துருச்சு, மறுபடியும் முளைச்சி வந்துருச்சு. முளைச்சதுலேருந்து காய்களும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு செடியிலையே நிறைய பிஞ்சு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பார்த்திங்களா, க்யூட்டாக அழகாக இருக்குது. இதெல்லாம் பறித்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது அவரைக்கொடி பார்த்திங்களா, இலைகள் எல்லாம் கொட்டி இருந்துச்சு, இப்போ முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை செடி தலை தலைன்னு வளர்ந்து வந்துருச்சு. ம வெயில் வீடியோ போடும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மிளகாயெல்லாம் குச்சி குச்சியாக இருந்துச்சு. அதுலேயும் இப்போ வந்து இலைகள் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி நல்லா கிளை வெடித்து வந்திருக்கு. இது ரோஸ் கலர் பட்டன் ரோஸ், இதுலேயுமே நிறைய கிளைகள் வந்திருக்கு. கிளைகள் வந்தது இல்லாமல் பூக்களும் நிறைய பூத்திருக்கு. இதில் வந்து மழைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ரோஸாக தான் பூத்துருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பெரிய சைஸில் நல்லாவே பூக்குது. செடிகளும் நல்லாவே இருக்குது. இது வீட்டோட பேக் சைடு பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் காஸ்மோஸ் பார்க்கவே அழகாக இருக்கும். வீடியோ விட நேரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா மலைகளில் முளைச்சது கீழா நெல்லி. இது மஞ்சள் காமாலைக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதோட மெட்ராஸைங்கிற கண் வலிக்கும் இதை நம்ம தலைக்கு தேய்ச்சி குளித்தோம்னா சீக்கிரமே சரியாயிடும்.
என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடில் முருங்கை மரம், கருவேப்பிலையெல்லாம் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு தோட்டம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.